ஃபாதர், எனக்கு ஒரு டவுட்டு.
எபிசோட் 8. அன்னை மரியாள் இனி Co Redemptrix மற்றும் மீடியாட்ரிக்ஸ் இல்லையா? Mater Populi Fidelis உண்மையில் சொல்வது என்ன? நண்பர்களே, இந்த கத்தோலிக்க டவுட் சீரிஸின் முதல் 7 எபிசோட்களையும் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இல்லை என்றால் அவைகளின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பார்த்துவிட்டு இந்த காணொளியை தொடருங்கள். நவம்பர் 4ஆம் நாள், 2025ஆம் ஆண்டு. இந்த நாள் கத்தோலிக்க சபையின் ஒரு மறக்க முடியாத நாளாக மாறிப்போனது. கத்தோலிக்க தலைமை பீடமான வத்திகானிலிருந்து வெளியிடப்பட்ட ஒரு டாக்ட்ரினல் நோட் கத்தோலிக்க நண்பர்கள் மத்தியில் பெரும் இடியாக இறங்கினது. பல நாட்களுக்கு கனத்த மௌனத்தை ஏற்படுத்திய அந்த ஆவணம் Mater Populi Fidelis Mother of Faithful People. அது வெறும் ஒரு போதனை விளக்க ஆவணமல்ல. அன்னை மரியாள் மீது தீவிர பக்தி கொண்ட கத்தோலிக்க நண்பர்களுடைய நம்பிக்கையின் ஆணிவேரை அசைத்த ஆவணம். கத்தோலிக்க வாட்ஸ்அப் குழு விவாதங்கள் அனலாகி போனது. கத்தோலிக்க பாப்பரசர் 14ஆம் லியோ அவர்கள் மீது பெரும் விமர்சனம் எழுப்பப்பட்டது. ஆனால் இந்த ஆவணம் கத்தோலிக்க நம்பிக்கை சரியான பாதைக்கு நேராய் திரும்ப கிடைத்த வாய்ப்பு என்ற கருத்தும் பரவலாக எழுந்துள்ளது. இத்தனை சர்ச்சைகளை உண்டாக்கிய இந்த Mater Populi Fidelis ஆவணத்தில் சொல்லப்பட்டிருப்பவைகள் பற்றிதான் ஃபாதர் எனக்கு சில டவுட்ஸ். சுமார் 22 பக்கங்கள் கொண்ட இந்த ஆவணத்தில் Co Redemptrix என்ற தலைப்பில் இப்படி சொல்லப்பட்டுள்ளது. ஃபாதர், Co Redemptrix என்ற பட்டம், அதாவது டைட்டில், பல இடங்களில் அன்னை மரியாளை குறிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்தச் சொல் மரியாள் இயேசுவுடன் இணைந்து நம்மை ரட்சித்தார் என்ற தவறான எண்ணத்தை உருவாக்குகிறது. இது திருவழிப்பாட்டிற்கு விரோதமானதும் திருச்சபையின் அடிப்படை போதனைக்கு முரணானதும் ஆகும். ஆகவே இந்த பட்டம், அதாவது டைட்டில், அன்னை மரியாளுக்கு பயன்படுத்துவதற்கு தகுதியானது அல்ல என்று இந்த ஆவணம் அறிவிக்கிறது. அதாவது அன்னை மரியாளை Co Redemptrix அல்லது இயேசு கிறிஸ்துவுடன் இணை இரட்சகர் என்று அழைக்கப்படுவது தவறு என்பதை கத்தோலிக்க திருஅவை வெளிப்படையாக அறிவித்துள்ளது.
மேலும் அதைத் தொடர்ந்து Mediatrix of All Graces என்ற பட்டம் அன்னை மரியாள்தான் இயேசு கிறிஸ்துவிற்கு நமக்கும் இடையே மத்தியஸ்தராக இருந்து அனைத்து அருள்களையும் பெற்றுத் தருகின்றார் என்ற தவறான எண்ணத்தை உருவாக்குகிறது. இதனால் இயேசு கிறிஸ்துவின் தனித்துவம் மங்குகிறது மட்டுமில்லாமல் அன்னை மரியாள் ஒரு அருள் வழங்கும் மத்தியஸ்தர் போல பார்க்கப்படுகின்றார். இது 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 5ஆம் திருவசனத்தின் உண்மையை தவறாக மாற்றுகிறது. தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்புக் கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. எனவே Mediatrix of All Graces என்ற பட்டமும் சர்ச்சையானதும் தவிர்க்கப்பட வேண்டியது என்றும் அந்த ஆவணத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது ஃபாதர். இந்த Mater Populi Fidelis என்ற ஆவணத்தின் மூலம் மனிதகுலத்தின் ஒரே மீட்பரும் ஒரே மத்தியஸ்தரும் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அன்னை மரியாளின் எந்த பட்டமும் இயேசு கிறிஸ்துவின் தனித்த பிரத்யேக மீட்பு செயலுக்கு நிகராக இருக்கக்கூடாது. அன்னை மரியாளை நம்பிக்கையாளர்களின் தாயார், தேவமாதா, மாதிரியான சீடர், ஆன்மீகத் தாய் போன்ற பட்டங்களால் அழைக்கலாம். ஆனால் Co Redemptrix மற்றும் மீடியாட்ரிக்ஸ் என்ற பட்டங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு பல அன்னை மரியாளின் பக்தர்களுக்கு தலையில் பெரிய இடி போல இறங்கினாலும், கத்தோலிக்க திருச்சபையின் ஒழுங்கு மற்றும் கட்டுப்பாட்டின் நிமித்தம் அதை வேறு வழியில்லாமல் ஏற்றுக்கொண்டு சமாளித்து, இதெல்லாம் எங்களுக்கே தெரியுமே, இது என்ன பெரிய விஷயமா என்பது போல பலர் வீடியோக்களை வெளியிட்டு வருவதையும் பார்த்திருப்பீர்கள் ஃபாதர். ஆனால் இதில் என்னுடைய டவுட் என்னவென்றால், Co Redemptrix மற்றும் மீடியாட்ரிக்ஸ் போன்ற பட்டங்கள் அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்பட்டதால்தான் ஜனங்களுக்குள் ரட்சிப்பிற்கு மரியாள் அவசியம் என்ற எண்ணங்கள், மரியாள் மூலம் ஜெபிப்பது, மரியாளை நமக்காக வேண்டிக் கொள்ள சொல்வது, மரியாள் இயேசுவை விட அதிக இரக்கமுள்ளவர், அனைத்து அருள்களையும் மரியாள்தான் வழங்குகிறார், மரியாள்தான் பரலோகத்தின் கேட் கீப்பர், இயேசு எப்போதும் தன் தாய் சொல்வதை மட்டுமே கேட்பார், இயேசு கோபப்பட்டால் மரியாள் சமாதானப்படுத்துவார். மனிதகுலத்தின் இரட்சிப்பில் மரியாளும் சமமாக பங்கு கொண்டார். 90 நாட்கள் தொடர்ந்து ரோசரி சொன்னால் சொர்க்கம் செல்வது உறுதி, 3 முறை மரியாள் வேண்டுதல் செய்தால் உடனடி உதவி கிடைக்கும் என்பது போன்ற தீவிர ரோசரி பயன்பாடு, மரியாளை திருத்துவத்தின் 4வது உறுப்பினரைப் போல உயர்த்துதல் போன்ற கருத்துக்கள் நியாயப்படுத்தப்பட்டன. ஆனால் இந்த ஆவணத்தின் மூலம் கத்தோலிக்க திருஅவை தெளிவாக வெளிப்படுத்தியிருப்பது, இரட்சிப்புக்கு மரியாள் அவசியம் என்ற நம்பிக்கை தவறானது. இயேசு மரியாள் மூலம்தான் நம் ஜெபத்தை கேட்கிறார் என்ற உபதேசம் தவறு. அனைத்து அருள்களும் மரியாளின் மூலமே வருகிறது என்ற நம்பிக்கையும் தவறானது. மரியாள் இணை மீட்பர் என்ற நம்பிக்கையும் தவறானது என்பதை தானே ஃபாதர்?
இந்த எல்லா நம்பிக்கைகளுக்கும் அடிப்படையான Co-Redemptrix மற்றும் Mediatrix பட்டங்கள் தவறானது என்று இப்பொழுது கத்தோலிக்க திரு அவையே சொல்லிவிட்ட பிறகு, அன்னை மரியாளிடம் ஜெபிப்பதும் அன்னை மரியாள் மூலம் ஜெபிப்பதும் தவறு இல்லையா ஃபாதர்? அப்படி செய்தால் அது கத்தோலிக்க திருஅவைக்கு விரோதமான பாவம் இல்லையா ஃபாதர்? இல்லை தம்பி, இதே ஆவணத்தில் அன்னை மரியாளை நமக்காக பரிந்து பேசுபவர், அதாவது இன்டர்செசர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதே, நீ அதை கவனிக்கவில்லையா என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று தெரியும் ஃபாதர். ஆனால் இந்த ஆவணத்தின் முன்னுரையில் இயேசு கிறிஸ்துவின் திருச்சபை மரியாளை எப்போதும் தேவமாதா, நம்பிக்கையாளர்களின் தாய், சீடர்களின் முன்மாதிரி என அன்போடு போற்றி வந்தது. ஆனால் சில பகுதிகளில் வளர்ந்து வந்த பின்பற்றல்கள் மற்றும் பெயர்கள் மரியாளின் நிலையை இயேசு கிறிஸ்துவின் மீட்பு செயலைத் தாண்டி உயர்த்துவதற்கான தவறான புரிதல்களை உருவாக்கியுள்ளன. இந்த தவறான கருத்துக்களை தெளிவுபடுத்தும் நோக்கில் இக்கொள்கை ஆவணம் வெளியிடப்படுகிறது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது மரியாளின் நிலையை இயேசு கிறிஸ்துவின் மீட்பு செயலை தாண்டி உயர்த்துவது தவறு என்பதே திருஅவையின் நிலைப்பாடு. அதன்படி பார்த்தால் பரிந்து பேசுதல் என்பது இயேசு கிறிஸ்துவின் பணி. இந்த திருவசனங்களை பாருங்கள் ஃபாதர். நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்துமிருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடிருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய இரட்சிக்க வல்லவராயுமிருக்கிறார். இந்த திருவசனங்கள் தெளிவாக சொல்வது பரிந்து பேசக்கூடியவர் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்பதை தானே ஃபாதர். பின் ஏன் ஃபாதர் அன்னை மரியாள் இன்டர்செசர் என்று அழைக்கப்படுகின்றார்? ஜெபத்தின் ஃபார்மேட் எப்படி இருக்க வேண்டுமென்றால், பிதாவாகிய தேவனிடம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் பரிசுத்தாவியின் துணையோடு வேண்டுதல் செய்ய வேண்டும். அப்படித்தானே ஃபாதர்? பின் ஏன் ஃபாதர் இந்த மூவர் நடுவில் நான்காம் நபராய் மரியாள் நுழைக்கப்படுகின்றார்? மேல்வீட்டுறையில் அன்னை மரியாள் மற்ற சீஷர்களோடு சேர்ந்து தேவனை நோக்கி இயேசுவின் மூலம்தானே வேண்டினார் ஃபாதர்? சீஷர்கள் மரியாளின் மூலம் இயேசு கிறிஸ்துவிடம் ஜெபிக்கவில்லை இல்லையா ஃபாதர்? அன்னை மரியாளே தன்னுடைய மகன் அவருடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் சிலுவையில் சிந்தி சம்பாதித்த பரிந்து பேசுபவர், மத்தியஸ்தர் போன்ற ஸ்தானத்தை பறித்துக் கொள்ள விரும்புவாரா என்ன ஃபாதர்?
சரி ஃபாதர், இப்பொழுது Co-Redemptrix மற்றும் மீடியாட்ரிக்ஸ் பட்டங்களை தவறு என்று அறிவித்தது போல மிக விரைவில் திரு அவை இன்டர்செசர் என்ற பட்டமும் தவறு என்று அறிவிக்கும் வாய்ப்பு இருக்கின்றது இல்லையா ஃபாதர்? அதுவரை காத்திராமல் நாமே நமக்கு தெளிவாக புரிகின்ற காரியங்களைக் கொண்டு ஒரு சரியான முடிவெடுக்கலாம். அதாவது மரியாளிடம் ஜெபிப்பதையோ மரியாள் மூலம் ஜெபிப்பதையோ விட்டுவிடலாம் இல்லையா ஃபாதர்? இந்த Co-Redemptrix மற்றும் மீடியாட்ரிக்ஸ் தவறு என்பதை தெளிவாக அறிவிக்க கத்தோலிக்க திருஅவை ஏறத்தாழ 35 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. ஆனால் கர்த்தரின் வருகையோ நமது மரணமோ எப்பொழுது வரும் என்பது நமக்கு தெரியாததால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வது அவசியமில்லையா ஃபாதர்? அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் இன்டர்செசர் என்ற பட்டமும் தவறானது என்று கத்தோலிக்க திருச்சபை ஒரு நாள் அறிவிக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் தன்னுடைய தவறான நிலைப்பாட்டினை மாற்றிக்கொள்வதும் மன்னிப்பு கேட்பதும் ஒன்றும் கத்தோலிக்க திருஅவைக்கு புதிது இல்லையே ஃபாதர். உதாரணமாக இன்டல்ஜென்சஸ் எனப்படும் பணம் கொடுத்தால் பாவம் மன்னிப்பு, பணம் கொடுத்தால் பாவம் குறையும் என்ற தவறான நம்பிக்கை சபையில் அனுமதிக்கப்பட்டது தவறு என்பதை வாட்டிகன் பின்னர் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்டது. அதேபோல் குரூசேட்ஸ் எனப்படும் மதப்போர் காலத்தில் முஸ்லிம்கள், யூதர்கள், ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் மீது நடந்த கொடுமைகளுக்காகவும் வாட்டிகன் 2000ஆம் ஆண்டு மன்னிப்பு கேட்டது. மேடிவல் இன்க்விசிஷன் மூலம் ஹெரிட்டிக்ஸ், ரிஃபார்மர்ஸ், விமென், மைனாரிட்டிஸ் ஆகியோரிடம் ஏற்பட்ட கொடுமை, வன்முறை, தவறான விசாரணைகள், all these were later acknowledged as grave errors. அறிவியல் உண்மையை எதிர்த்து கலிலியோவை தண்டித்தது கூட 1992ஆம் ஆண்டு கத்தோலிக்க சபை தவறு என்று அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டது. ரிஃபார்மேஷன் காலத்தில் ரிஃபார்மர்ஸ் மீது நிகழ்ந்த துன்புறுத்தல்கள், நூற்றாண்டுகளாக நடந்து வந்த யூதர்கள் மீதான இரக்கமற்ற ஆன்டிசெமிட்டிசம் போன்றவற்றுக்கு இரண்டாம் வாட்டிகன் கவுன்சில் முழுமையான டாக்டரினல் திருத்தம் செய்து Jews are not responsible for Christ's death என்று அறிவித்தது. கொலோனியல் ஸ்லேவரி, இண்டிஜினஸ் பீப்பிள் மீதான மிஷனரி அபியூசஸ், ஃபோர்ஸ்ட் கன்வர்ஷன்ஸ் ஆகியவற்றிற்கும் பல திருத்தந்தைகள் பொது மன்னிப்பு கேட்டது வரலாற்று பதிவுகள். சமீபத்தில் உலகத்தை அதிர வைத்த பிரீஸ்ட் செக்ஷுவல் அபியூஸ் பிரச்சனையில் கூட கேத்தலிக் சர்ச் சிஸ்டமிக் ஃபெயிலியர் என்பதை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டது. இவை அனைத்தும் காட்டுவது என்னவென்றால், தன்னிடம் இருந்த தவறான போதனைகள், தவறான நடைமுறைகள், தவறான கொள்கைகள் ஆகியவற்றை கத்தோலிக்க திருச்சபை பின்னர் மாற்றிக்கொள்வது புதிது அல்ல. அது வரலாற்றில் பல தடவைகள் நடந்திருக்கிறது.
எனவே மரித்தவர்களிடம் இன்டர்செஷன் கேட்பது வேதாகம அடிப்படையற்றது என்பதும், மரியாள் இன்டர்செசர் என்ற பட்டத்தை திருத்த வேண்டிய நாள் வரும் என்பதும் சந்தேகமற்றது இல்லையா ஃபாதர்? இப்படி சொல்வதால் நாங்கள் அன்னை மரியாளை தாழ்த்தவோ கனவீனப்படுத்தவோ அவருக்குரிய கனத்தை அவருக்கு கொடுக்க மறுப்பதாகவோ கருத வேண்டாம். நாங்கள் அன்னை மரியாளை நேசிக்கின்றோம். அவர் மிகவும் மதிக்கப்படத்தக்கவர். இரட்சகர் இயேசு வெளிப்பட அன்னை மரியாள் செய்த தியாகம் அளப்பெரியது, கனத்துக்குரியது. ஆனால் அவர் வணக்கத்திற்கோ ஆராதனைக்கோ மகிமைக்கோ உரியவர் அல்ல. நமக்காக வேண்டிக் கொள்ளவோ பரிந்து பேசவோ அவருக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அது இயேசு கிறிஸ்துவிற்கே உரியது என்பதே எங்கள் நிலைப்பாடு. சரி ஃபாதர், இந்த கேத்தலிக் டாக்டரினல் ஆவணத்தின்படி மரியாளிடம் ஜெபிப்பதோ மரியாள் மூலம் ஜெபிப்பதோ தவறு என்றால் மரியாளிடம் ரோசரி அதாவது செபமாலை சொல்வதை தொடரலாமா, அல்லது அதுவும் நிறுத்தப்பட வேண்டுமா? ரோசரியின் origin, evolution, biblical basis, Marian theology இவை தொடர்பான முழுமையான எபிசோட் விரைவில். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை நாங்கள் சொன்ன எல்லாவற்றையும் நீங்கள் அப்படியே நம்ப வேண்டாம். நீங்கள் இவைகளை குறித்து தேடி படித்து தீர்க்கமாய் ஆராய்ந்து கிடைக்கும் ஆதாரங்களில் திருப்தியானீர்கள் என்றால் இந்த காணொளியை பகிருங்கள். தேடியும் உங்களுக்கு இவைகளில் உடன்பாடு இல்லையெனில் புறக்கணியுங்கள். இந்த ஒரு காணொளியினால் கத்தோலிக்கம் பாதிக்கப்படும் என்று நீங்கள் பதறி ஏதாகிலும் செய்ய நினைத்தால் உங்களுக்கே உங்கள் கத்தோலிக்கத்தில் சந்தேகம் என்பது தெளிவாகும். இந்த சீரிஸ் முடியும் வரை பொறுத்திருந்து உங்கள் எதிர்கருத்துக்களை வெளியிடுங்கள். இணைந்து பதில் காண்போம். இன்னமும் தெளிவான அதிர்ச்சியான காரியங்கள் உண்டு. அடுத்தடுத்த காணொளிகளில் தொடருவோம். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை டிஸ்க்ளைமர்: இந்த கத்தோலிக்க டவுட் சீரீஸ் கத்தோலிக்கர்களுக்கு எதிரானதோ அவர்கள் நம்பிக்கையை புண்படுத்தும் நோக்கத்திலோ வெளியிடப்படவில்லை. பைபிளில் சொல்லப்பட்ட காரியங்களுக்கு விரோதமான சில கத்தோலிக்க நம்பிக்கைகள் குறித்து பிறப்பால் கத்தோலிக்கர்களான எங்களுக்கு எழுந்த டவுட்ஸ்களுக்கு பதில் தேடும் முயற்சியே இந்த ஃபாதர் எனக்கு ஒரு டவுட் சீரிஸ். இந்த சீரிஸில் வழக்கமாக கத்தோலிக்கர்களிடம் கேட்கப்படும் சிலை வழிபாடு, மாதா வழிபாடு போன்ற பழைய விஷயங்களை பேசாமல் அதிகம் பேசப்படாத, கவனிக்கப்படாத சில விஷயங்களை பேச உள்ளோம். கத்தோலிக்கர்களின் பக்தி, அர்ப்பணிப்பு, கல்வி மற்றும் மருத்துவ சேவைகள் என்று மற்ற அனைத்து கிறிஸ்தவ பிரிவினர்களைக் காட்டிலும் பல மேன்மைகள் இருந்தாலும் அவர்களை திசை திருப்பும் சில நம்பிக்கைகளை களைவதை குறித்தும் கத்தோலிக்கர்கள் சிந்திக்க வேண்டிய காலம் இது என நாங்கள் நம்பும் கருத்துக்களை உங்கள் முன் வைக்கின்றோம். ஏற்றுக்கொள்வதும் தள்ளிவிடுவதும் உங்கள் விருப்பம். சிந்தித்து உண்மையான பாரத்தோடும் மாண்போடும் எழுப்பப்படும் எந்த கேள்விகளுக்கும் பதில் அளிக்க காத்திருக்கின்றோம்.
மாறாக வீண் தர்க்கங்களுக்கு எங்கள் பதில் கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்கக் கடவன் என்பதே. கத்தோலிக்க நம்பிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்புவதால் நாங்கள் கத்தோலிக்கத்திற்கு எதிரான சபை பிரிவினர் என்று முடிவு செய்து விடாதீர்கள். தொடர்ந்து ஐயா எனக்கு ஒரு டவுட் என்று சிஎஸ்ஐ சர்ச்சஸ் குறித்தும், பாஸ்டர் எனக்கு ஒரு டவுட் என்று independent churches, evangelists, worship leaders பற்றியும் கர்த்தருக்கு சித்தமானால் காணொளிகளை அடுத்தடுத்து வெளியிடுவோம். இணைந்திருங்கள் எங்களோடு அதுவரை.
ஃபாதர், எனக்கு ஒரு டவுட்டு.